ஆனால் மீண்டும் மீண்டும் இவர்கள் இந்த இனவாதத்தையும் போலியான விடயங்களையும் தூண்டி இந்த நாட்டை எப்படி ஒரு நாசத்திற்கு இட்டு சென்றார்களோ அதே போன்று மீண்டும் ஒரு முறை கொண்டு செல்ல போகின்றார்கள் என்பதை சிங்கள மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதான் முக்கியம். ரணில் விக்ரமசிங்க தேர்தல் காலங்களில் யாழ்ப்பாணத்திற்கு செல்வதும் அல்லது வடகிழக்கிற்கு செல்வதும் இப்படியான நாடகங்களை ஆடுவதும் எங்களுக்கு நன்கு தெரியும். வீதிகளில் ஜனாதிபதி எதிர்த்து நிற்கின்றார்கள். அங்கால் மறுமுனையிலே பல சட்டவிரோத விகாரைகளுக்கு முன்னால் மக்கள் ஆர்ப்பாட்டம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இப்படியான எதிர்ப்பு நிலையில் சுமந்திரன் அவர்கள் மேடையை பகிர்ந்தது தொடர்பாக இந்த நாடு இன்று இவ்வளவு சின்னாபின்னத்திற்கான அடிப்படை காரணம் இது பௌத்த நாடு என்ற அந்த மேலாதிக்க சிந்தனையும் அந்த அடக்குமுறை சிந்தனையும் அந்த இனவாத சிந்தனையும் தான்.
lankasri உறவுகளுக்கு வணக்கம். இன்று ஒரு குறுகிய நேரத்திலான ஒரு நேர்காணல் நிகழ்ச்சியை தான் நாங்கள் இந்த காணொலியில் பார்க்க போகின்றோம். மிக முக்கியமாக தற்பொழுது இலங்கையில் காணப்படுகின்ற அரசியல் நிலவரங்கள் என்ன மாதிரியாக இருக்கின்றது, எதை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றது என்பது தொடர்பாக தான் நாங்கள் இந்த காணொலியில் பேசப் போகின்றோம். அரசியல் விமர்சகரும் சமூக சிவில் செயற்பாட்டாளருமான ராஜ்குமார் ரஜீவ்காந்த் தொடர்ந்தும் அரசியல் நகர்வுகளை அவதானித்து வரும் ஒருவர். அவரோடு நாங்கள் தற்பொழுது சமகால அரசியல் நிகழ்வு குறித்து பேசப் போகின்றோம். வணக்கம் ரஜீவ்.
வணக்கம் டில்ஷான்.
தற்பொழுது அண்மையில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் யாழ் விஜயம் ஒன்றை மேற்கொண்டிருந்தார். தமிழ் மக்களுக்கு நிறைய வாக்குறுதிகளை வழங்கியிருந்தார். அவரோடு சுமந்திரன் அவர்களும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுடைய மேடையிலே அமர்ந்திருந்தார். ஆகவே இந்த நிகழ்வு குறித்து நீங்கள் எப்படி பார்க்கின்றீர்கள்? இதில் மறைமுகத்தில் என்னென்ன விடயங்கள் இருக்கின்றது என்பது தொடர்பாக உங்களுடைய கருத்தை நாங்கள் கேட்கவிருக்கின்றோம்.
நல்லதொரு கேள்வி. குறிப்பாக ரணில் விக்ரமசிங்க வடக்கிற்கு விஜயம் செய்வதும் அல்லது வடகிழக்கு மக்களினுடைய அரசியல் பிரச்சினை தொடர்பாக உறுதிமொழிகளை வழங்குவதும் இது முதல் தடவை அல்ல. ஏற்கனவே பல முறைகள் ரணில் விக்ரமசிங்க உறுதிமொழிகளை வழங்கி அதனை நிறைவேற்றாத ஒரு நிலை தான் எங்களுக்கு இருக்கின்றது. குறிப்பாக உங்களுக்கு தெரியும், இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு மக்கள் ஆணை இல்லாமல் ஜனாதிபதியான ரணில் விக்ரமசிங்க இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் நான்காம் தேதிக்கு முன்னர் தமிழ் மக்களுக்கான தீர்வு ஒன்றை வழங்குவதாக வாக்குறுதி அளித்து அந்த பேச்சுவார்த்தை நாடகம் ஒன்றை அரங்கேற்றியிருந்தார். அந்த நாடகம் படுதோல்வியில் முடிந்தது. அந்த தோல்வியின் பிற்பாடு கூட நாங்கள் எங்களுடைய தரப்பு அவரை அவர் ஒரு ஏமாற்றுக்காரர் என்று தான் வர்ணித்திருந்தார்கள். ஏனென்றால் தான் முன்வைத்த எந்த விடயங்களையும் நிறைவேற்ற முடியாத ஒரு நிலைதான் அவருக்கு இருந்தது. அதேபோல் இன்று வடக்கு கிழக்குக்கு சென்று உறுதிமொழி அளிக்கக்கூடிய இந்த ஜனாதிபதி, தன்னகத்தே பல அதிகாரங்களை வைத்திருக்கக்கூடிய ஒரு ஜனாதிபதி, ஏன் அரசியல் கைதிகளை முழுமையாக விடுதலை செய்ய முடியவில்லை? ஏன் கையகப்படுத்தப்பட்டிருக்கின்ற நிலங்களை முழுமையாக விடுவிக்க முடியவில்லை?
இராணுவமயமாக்கலை ஏன் குறைக்க முடியவில்லை? தொல்பொருள் எனும் பெயரில் தொடர்ந்து நில அபகரிப்புகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது, ஏன் அதனை கட்டுப்படுத்த முடியவில்லை? மீண்டும் மீண்டும் இனவாதத்தை கக்கிக் கொண்டிருப்பவர்களை ஏன் இந்த ஜனாதிபதியால் நிறுத்த முடியவில்லை என்ற கேள்விகள் எங்களுக்கு இருக்கின்றது. ஏனென்றால் இந்த ஜனாதிபதி தன்னுடைய அரசியல் நகர்வுகளை மேற்கொள்வது இந்த இனவாதிகளை வைத்துத்தான். எனவே இவர் தமிழ் மக்களுக்கு எந்த ஒரு நன்மையையும் அளிக்க மாட்டார் என்பது எங்களுக்கு நன்றாக தெரியும். குறிப்பாக சுமந்திரன் அவர்கள் மேடையை பகிர்ந்தது தொடர்பாக எனக்கு தனிப்பட்ட ரீதியில் அதிருப்தி இருக்கின்றது. அவர் அது தனது மாவட்டத்தில் இடம்பெறுகின்ற ஒரு கட்சி தொடர்பான நிகழ்வு, அதற்கு தான் அரச நிகழ்வு, அதற்கு தான் பங்கேற்க வேண்டும் என்று கூறியிருந்தார். ஆனால் நாங்கள் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டோம். ஏனென்றால் ரணில் விக்ரமசிங்க தேர்தல் காலங்களில் யாழ்ப்பாணத்திற்கு செல்வதும் அல்லது வடகிழக்கிற்கு செல்வதும் இப்படியான நாடகங்களை ஆடுவதும் எங்களுக்கு நன்கு தெரியும். அந்த மாதிரியான நேரங்களில் அவருக்கு மேடையில் ஒரு அங்கீகாரத்தை வழங்குபவர்களாக நாங்கள் இருக்கக்கூடாது என்பதை தான் நான் நினைக்கின்றேன். எனவே அப்படி அவருக்காக மேடைகளில் நாங்கள் அங்கீகாரத்தை வழங்கும் பொழுது மக்களுக்கும் ஒரு விதமான மயக்க சூழ்நிலை ஏற்படும். மக்கள் ஒரு சிறப்பான முடிவுகளை எடுப்பதற்கு நாங்கள் ஏதுவாக அமைய வேண்டும். அதற்கு மாற்றாக நாங்கள் ரணில் விக்ரமசிங்கவினுடைய நடவடிக்கைகளுக்கு ஆதரவான நிலைப்பாட்டை எடுப்பவர்களாக மறந்தும் கூட காட்டிவிடக்கூடாது என்பதுதான் என்னுடைய நிலைப்பாடு. அத்தோடு நாங்கள் தமிழ் தேசிய தரப்பிலே நீண்ட காலமாக வைத்திருக்கின்ற மிக பிரதான கோரிக்கையாக இருக்கக்கூடிய காணாமலாக்கப்பட்டவர் தொடர்பான பொறுப்புக்கூறல், காணாமலாக்கப்பட்ட உறவினர்களுக்கு கூற வேண்டிய பதில் என்பன இன்று வரை எந்தவித ஒரு நேர்மையான முன்னெடுப்பும் இல்லாமல் இருக்கின்றது. எனவே அந்த மக்கள் வீதிகளில் ஜனாதிபதி எதிர்த்து நிற்கின்றார்கள். அங்கால் மறுமுனையிலே பல சட்டவிரோத விகாரைகளுக்கு முன்னால் மக்கள் ஆர்ப்பாட்டம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இப்படியான எதிர்ப்பு நிலையில் நாங்கள் ஜனாதிபதியின் பக்கத்தில் போய் நிற்பது எந்த வகையிலும் ஒரு சரியான அரசியலாக இருக்காது என்பதை இந்த ஒரு விடயத்தில் நான் கூறிக்கொள்கின்றேன். அது மட்டுமன்றி ஜனாதிபதி வடகிழக்கு மக்களை சந்தித்து ஏதாவது விடயங்களை கூற வேண்டுமாக இருந்தால் மக்களுக்கு ஏற்கனவே வழங்கப்பட்ட வாக்குறுதிகள், நீண்ட காலமாக மக்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற அரசியல் தீர்வு, நீண்ட காலமாக கூற வேண்டிய பொறுப்புக்கூறல் தொடர்பான விடயங்கள், இவை அனைத்தையும் தீர்த்துவிட்டு தான் ஜனாதிபதி அங்கு வர வேண்டும். அல்லது அதனை தீர்ப்பதற்கான ஒரு முதல்கட்ட பணியையாவது ஜனாதிபதி செய்ய வேண்டும். அதன் பிற்பாடு தான் நாங்கள் நல்லிணக்கம் என்ற விடயத்துக்குள் அரசாங்கத்திற்குள் நுழைய முடியும். எனவே இவற்றையெல்லாம் கேள்வி அடையாளமாக வைத்துக்கொண்டு இவர் மீண்டும் தன்னுடைய அரசியல் லாபத்திற்காக இந்த மக்களை பயன்படுத்துவதற்காக வருகின்றார் என்பதை நாங்கள் நன்கறிவோம். எனவே அவற்றை நாங்கள் அங்கீகரிக்கப் போவதே கிடையாது.
இப்பொழுது அரசியல் மேடைகளில் பெரிதும் பேசப்படுகின்ற ஒரு விடயம்தான் பொது வேட்பாளர், குறிப்பாக தமிழ் மக்களை பிரதிநிதித்துவம் செய்யும் ஒரு பொது வேட்பாளர் அவசியம் என்கின்ற ஒரு விடயம் இப்பொழுது பேசப்பட்டு வருகின்றது. அண்மையில் கூட ஜனாதிபதி அவர்களை சி விக்னேஸ்வரன் அவர்கள் சந்தித்த நிலையில் அந்த விடயமும் பேசப்பட்டது. இந்த பொது வேட்பாளர் விடயம் குறித்து உங்களுடைய அவதானம் என்னவாக இருக்கின்றது, கருத்து என்னவாக இருக்கின்றது?
குறிப்பாக தமிழ் மக்கள், இலங்கையில் வாழக்கூடிய அத்தனை ஒட்டுமொத்த தமிழ் மக்கள் முஸ்லீம் மக்கள், வடகிழக்கு தமிழ் மக்கள், மலையக தமிழ் மக்கள், முஸ்லீம் மக்கள் உட்பட அனைவருக்கும், அனைத்து ஏனைய இனங்களுக்கும் இந்த நாட்டில் பெரும்பான்மையால் தீர்மானிக்கப்படுகின்ற சிங்கள பௌத்த ஜனாதிபதியால் ஒரு தீர்வை வழங்க முடியாமல் இருக்கின்றது. அவர்கள் சார்பாக செயற்பட முடியாமல் இருக்கின்றது. எனவே அந்த ஜனாதிபதியை நாங்கள் புறக்கணிக்கின்றோம், எங்கள் சார்பாக நிற்கும் ஒருவருக்கு நாங்கள் வாக்களிக்கின்றோம் என்ற அந்த அரசியல் புறக்கணிப்பு முறை எங்களுக்கு ஒரு அரசியல் தேவையாக நான் கருதுகின்றேன். ஆனால் தமிழ் தரப்பை பொறுத்தவரையில் ஐந்து வருடங்களாக செய்து பல தரப்போடு பேச்சுவார்த்தை நிகழ்த்து நடந்து அனைவரும் ஒற்றுமையாக ஒரு கணிசமான வாக்குகளை எடுத்து இந்த பொது வேட்பாளருக்கு விழுந்த வாக்குகளால் இன்னொரு ஜனாதிபதி அந்த இடைவெளி இரு இரண்டு பேருக்கும் இருக்கிற இடைவெளியை இந்த வாக்குகள் நிரப்பி இருக்கும் அல்லது கணிசமான ஒரு வாக்குகளை இவர் பெற்றிருக்கின்றார். ஏனைய அடுத்தடுத்த ஜனாதிபதி தேர்தலில் பொது வேட்பாளர் இருந்தால் எங்களுக்கு ஜனாதிபதியாக வர முடியாது, எனவே இவர்களை நாங்கள் ஆதரிக்க வேண்டும் என்ற அந்த பேரம் பேசும் ஆற்றலை உருவாக்கக்கூடிய வகையிலே ஒரு பொது வேட்பாளரை நிறுத்த வேண்டும். ஆனால் இன்று இவர்கள் ஜனாதிபதி தேர்தல் மிகவும் நெருங்கிவிட்ட சூழ்நிலையில் அறிவித்திருக்கின்றார்கள். இதனை ஒரு வெற்றிகரமான பொது வேட்பாளராக இவர்களால் நிறுத்த முடியுமா என்ற கேள்வி எனக்குள் இருக்கின்றது. அத்தோடு நாங்கள் ஒரு பலம் மிக்கவர்களாக காட்டுவதென்றால் மாத்திரம்தான் இந்த பொது வேட்பாளர் என்ற விடயத்தில் இறங்க வேண்டும். அத்தோடு இரண்டாவது விருப்பு வாக்கு என்ற விடயம் இருக்கின்றது. அது யாருக்கு செல்ல போகின்ற என்ற கேள்வி இருக்கின்றது. அது தொடர்பாக எப்படியா நிலைப்பாட்டில் இருக்கின்றார்கள் என்ற தேவை அவர்களுக்கு இருக்கின்றது. பொது வேட்பாளர் என்பதும் ஒரு வகையிலே புறக்கணிப்பு தான். அதனை வெறும் புறக்கணிப்பாக செய்வது, நாங்கள் தாமதமாக ஒன்றை செய்து தோல்வியடைந்து இந்த பொது வேட்பாளர் என்ற அந்த மாபெரும் அரசியல் ஒன்றுமே இல்லாத அரசியலாக காட்டுவதை விட இதனை இந்த நேரத்தில் புறக்கணிப்பு செய்துவிட்டு நாங்கள் ஒரு சாதகமான கணிசமான வாக்குகளை எடுக்கக்கூடிய பொது வேட்பாளர் முயற்சி ஒன்றுக்கு செல்வது வருங்காலத்தில் பொருத்தமாக இருக்கலாம். இன்றைய இவர்களது முயற்சிகளை நாங்கள் முட்டுக்கட்டையாக இல்லாட்டியும் கூட இந்த முயற்சி வந்து சரியான முறையில் வெற்றி அளிக்குமா என்ற கேள்வி எனக்கு இருக்கின்றது. ஏனென்றால் இது மிக தாமதமாக ஒரு குறுகிய தரப்பு மட்டுமே இணைந்து செயற்படுகின்றது. இதற்கு பலம் போதாமல் இருக்கின்றது. இது ஒரு மாபெரும் வேலை. இதனை எடுத்த எடுப்பில் செய்ய முடியாது என்கின்றது என்னுடைய பார்வை.
அந்த வகையில் ரஜீவ், இப்பொழுது நீங்கள் தமிழ், சிங்களம் இரு மொழிகளிலும் இரு மக்களுடைய அரசியலையும் நீங்கள் அவதானித்து வரும் ஒருவராக இருக்கின்றீர்கள். இந்த நிலையில் உங்களிடம் நான் கேட்க வேண்டும், நேற்றைய தினத்திலே விமல் வீரவன்ச, திலித் ஜெயவீரா மற்றும் உதயகமன் பிலா ஆகியோர் தனியாக கூட்டணி ஒன்று அமைக்கின்றார்கள். அதே போல் நாமல் ராஜபக்ஷ அரகல குறித்து ஒரு கருத்தினை வெளியிடுகின்றார். அரகல முடிவு வந்து இது ஒரு பௌத்த நாடு அல்ல என்று கூறுவதைப் போல்தான் அரகல முடிஞ்சது, ஆகவே இது ஒரு முறையற்ற அரகல என்றெல்லாம் அவர் பல கருத்துக்களை முன்வைத்திருந்தார். இப்படி இப்பொழுது சிங்கள அரசியலில் நடப்பது என்ன?
குறிப்பாக இன்று நாமல் ராஜபக்ச தரப்பு மீண்டும் அதிகாரத்தை கைப்பற்றுவதற்கும் ராஜபக்சவிலிருந்து பிரிந்து சென்ற விமல் வீரவன்ச, உதய கம்மன்பில, டிலித் போன்றவர்கள், டிலித் இன்று புதிதாக வந்திருக்கின்றார், போன்றவர்கள் ஏற்கனவே நன்கு இனவாதிகளாக அறியப்பட்டவர்கள். அவர்களை பொறுத்தவரையில் தேசியவாதம், தனிச்சிங்களம், இது ஒரு பௌத்த நாடு என்கின்ற அந்த குறுகிய வட்டத்திற்குள் இந்த நாட்டை இவ்வளவு காலம் அழித்திருக்கின்றார்கள். இந்த அழிவு தொடர்பாக சிங்கள மக்களுக்கு காலி முகத்திடல் போராட்டத்தில் மிக தெளிவாக பல்வேறு தரப்பினால் புரிய வைக்கப்பட்டது. மீண்டும் இவர்கள் அந்த அவ்வளவு விடயங்கள் பேசியும் மீண்டும் இந்த தரப்பு அதே பௌத்த இனவாதத்தை கையில் எடுத்திருக்கின்றது, பௌத்த மதவாதத்தை கையில் எடுத்திருக்கின்றது. இந்த மதவாதமும் இனவாதமும் இவர்களுக்கு அரசியல் ரீதியாக பல தடவைகளில் வெற்றியீட்டி வெற்றிகளை கொடுத்திருக்கின்றது. இன்றும் இந்த இனவாதத்திற்கு பின்னால் செல்லக்கூடிய ஒரு தரப்பு இருக்கின்றது. ஆனால் அந்த தரப்பு கணிசமான அளவிலே குறைந்திருக்கின்றது என்று நான் நம்புகின்றேன். ஆனால் மீண்டும் மீண்டும் இவர்கள் இந்த இனவாதத்தையும் போலியான விடயங்களையும் தூண்டி இந்த நாட்டை எப்படி ஒரு நாசத்திற்கு இட்டு சென்றார்களோ அதே போன்று மீண்டும் ஒரு முறை கொண்டு செல்ல போகின்றார்கள் என்பதை சிங்கள மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதுதான் முக்கியம். எனவே இவர்கள் போன்றவர்களை எக்காரணம் கொண்டும் அங்கீகரிக்கக்கூடாது. இது ஒரு பௌத்த நாடு அல்ல என்று அரகல முடிந்திருந்தால் அது அரகலையின் சிறப்பான ஒரு வெற்றியாகத்தான் நான் பார்க்கின்றேன். ஏனென்றால் இந்த நாடு இன்று இவ்வளவு சின்னாபின்னத்திற்கான அடிப்படை காரணம் இது பௌத்த நாடு என்ற அந்த மேலாதிக்க சிந்தனையும் அந்த அடக்குமுறை சிந்தனையும் அந்த இனவாத சிந்தனையும் தான். எனவே இவர்கள் ஏனைய இனங்களுக்கு சம உரிமையும் அதிகார பரவலாக்களையும் கொடுத்து இந்த நாட்டை அனைவருக்கும் உரிய நாடாக மாற்றி சமமான உரிமைகளை வழங்கி ஒரு சமூக நீதியை ஏற்படுத்தி ஏழை பணக்காரர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த இடைவெளியை போக்கி ஒரு சுமூகமான சூழ்நிலையை உருவாக்கும் வரையில் இந்த நாட்டில் இந்த பிரச்சனைகளுக்கு முடிவு வராது என்பதைத்தான் இந்த சமீப காலமாக இவருடைய அரசியல் கூட்டும் இவருடைய அரசியல் செய்திகளும் பிரதிபலிக்கின்றன.
நன்றி ரஜீவ். இப்பொழுது இந்த காணொளியில் நாங்கள் அரசியல் விமர்சகர், அரசியலை அவதானித்து உற்றுநோக்கி அது குறித்து சமூகத்திற்கு பல விடயங்களை தெரிவித்து வருபவரும் சமூக சிவில் செயற்பாட்டாளருமான ரஜீவ் ராஜ்குமார் அவர்களோடு தான் நாங்கள் பேசுகின்றோம். இதே போன்று மற்றொரு காணொளியில் இன்னும் இந்த அரசியல் குறித்து மிக நுணுக்கமாக பேசுவதற்கு நாங்களும் தயாராக இருக்கின்றோம். ஆகவே அடுத்து வரும் நாட்களிலும் இன்னும் பலரோடு, அரசியல் விமர்சகர்களோடு நாங்கள் இன்னும் பல விடயங்களை நாங்கள் பேச தயாராக இருக்கின்றோம். இன்னும் பல விடயங்களை தெரிந்து கொள்ள தமிழ்வின் மற்றும் லங்காஸ்ரீயுடன் இணைந்திருங்கள். lankasri செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் விஜயுடன் நான் டில்ஷான் வின்சன். நன்றி, வணக்கம்.